கருப்பு கண்ணாடி போடுறவங்க வந்து ஒன்று கண்ணில் கோளாறு இருக்கணும், இல்லை சன்லைட் பிரச்சனை இருந்ததுன்னா கண்ணில் கோளாறு இருக்கும், கண்ணு கூசுது அப்படின்னு கண்ணாடி, கருப்பு கண்ணாடி வேணும். நீ வந்து அதையும் கூட கேட்டினா வந்து கிட்டத்தட்ட மழை பெய்கிற காலமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மாலை நேரமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமும் ஒருத்தன் கண்ணாடி போடுறான்னு சொன்னால் அவன் ஒரு சில சௌகரியத்துக்காக போடுறான்னு அர்த்தம். ஒரு பெண்கள் மீது கூட ஒரு வக்கரமான பார்வை வீசலாம், அதுக்காக கூட கண்ணாடி போடலாம். அப்போது இந்த இடத்துல நீ வந்து அங்கே கண்ணாடியை போட்டுட்டு அங்கே வந்து நீ பேசுகிற பேச்சு ஸ்டைலாக நீ என்னமோ ஒன்று கேட்டால் நீ பேசு, நீ நடிகை, நீ என்னமோ பேசு, ஆனால் கொஞ்சமாக யோசிக்க வேணாமா? மேடையில் சொல்கிறான் ரெண்டு பேரை தவிர்த்துட்டு இங்கே எல்லாருமே குடிகாரர்கள் தான் சொல்கிறான், அங்கே பெண்கள் இருக்கிறாங்க, அது சரி நீ அதை கூட சொல்லிட்டு போ. அதுக்கப்புறம் அந்த கெட்ட வார்த்தை இருக்குல்ல, அதை தாண்டி நம்ம கருத்தியெல்லாம் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து சிலருக்கு முரண்படலாம், சிலர் ஏற்றுக்கலாம், சிலர் பாராட்டலாம், சிலர் திட்டலாம், அது வேற. அதே மாதிரி பேசுகிற தோரணை வந்து அடுத்தவங்களை வந்து மதிக்கணும்ல. நம்ம எப்படி இருந்தாலும் கேட்டால் யாராவது இருக்கட்டும் சார், நம்மளோட வயசில் சின்னவனாக இருக்கட்டும் பெரியவனாக இருக்கட்டும், இங்கே நாட்டை வழிநடத்தக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதை தாண்டி வந்து அரசியல் தலைவர்கள், அதை கடந்து நீதிமான்கள், இவங்க எல்லாருமே நம்ம பேசுகிறத ஒரு மீடியாவில் பேசுகிறத கேட்குறாங்கல்ல. அப்போ நீ பேசுகிறது அங்கே இருக்கிற இந்த mysskin பேசுகிறத அங்கே இருக்கிற ஆடியன்ஸை மட்டுமே கிடையாது, இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் பார்க்குறாங்க.